மாணவர்களே, இன்றைய கிளாஸில் ஒன்றல்ல இரண்டல்ல என்ற கவிதை பேழையிலிருந்து கவிதை ஒன்று பார்க்க போகிறோம். இதை எழுதியவர் வந்து பகுத்தறிவு கவிராயர் இவர் என்று புகழப்படுகின்ற உடுமலை நாராயண கவிதா இந்த கவிதையை எழுதியவர். இவர் தமிழ் திரைப்பட பாடலாசிரியராகவும் நாடக எழுத்தாளராகவும் புகழ்பெற்றவர். தமது பாடல்கள் மூலம் பகுத்தறிவு கருத்துக்களை என்ன செய்திருக்கார், பரப்பியிருக்கார். நாட்டுப்புற இசையின் எளிமையை கையாண்டு கவிதைகள் எழுதியுள்ளார். இவர் கவிதை வந்து நாட்டுப்புற இசையை வடிவில் எளிமையாக எழுதப்பட்ட பாடல். இவர் பாடல் ஒன்று எங்கு தரப்பட்டுள்ளது. அதை எது அப்படின்னா ஒன்றல்ல இரண்டல்ல. தமிழ்நாடு நிலவளமும் நீர்வளமும் மட்டுமன்றி பொருள் வளமும் அருள் வளமும் நிறைந்தது. அதே போல தமிழ் மொழி இலக்கிய வளமும் இலக்கண வளமும் நிறைந்தது. எப்படி தமிழ்நாடு நிலவளமும் நீர்வளமும் பொருள் வளமும் அருள் வளமும் நிறைந்து காணப்படுதோ அதே போலதான் அங்கு பேசப்படுகின்ற தமிழ் மொழியும் இலக்கிய வளமும் இலக்கண வளமும் நிறைந்தது அப்படின்னு சொல்றார். அங்கு வாழ்கின்ற மன்னர்களும் வள்ளல்களும் கொடை திறம் மிக்கவர்களாக விளங்கின. இக்கருத்துக்களை விளக்கின்ற பாடல் தான் ஒன்றல்ல இரண்டல்ல. ஃபர்ஸ்ட் பாடலை ஃபுல்லாக வாசிக்கிறேன், அதுக்கப்புறம் பொருள் சொல்கிறேன். ஒன்றல்ல இரண்டல்ல தம்பி சொல்ல ஒப்புமை இல்லாத அற்புதம் தமிழ்நாட்டில். திரும்ப ஒரு கதை வாசிக்கணும். ஒன்றல்ல இரண்டல்ல தம்பி சொல்ல ஒப்புமை இல்லாத அற்புதம் தமிழ்நாட்டில். தென்றல் தரும் இனிய தேன் மணமும் கமிழும் செங்கனியும் பொன்கதிரும் தந்துதவும் த நன்செய்வளம். ஒன்றல்ல இரண்டல்ல தம்பி சொல்ல ஒப்புமை இல்லாத அற்புதம் தமிழ்நாட்டில். பகைவென்று திறம்பாடும் பரணி வகை செல்லும் பரிபாடல் கலம்பகங்கள் எட்டு தொகை வான்புகழ் கொண்ட குரலோடு அகம்புறமும் செம்பொருள் கண்ட தமிழ் சங்கம் இலக்கிய பெருஞ்செல்வம். ஒன்றல்ல இரண்டல்ல தம்பி சொல்ல ஒப்புமை இல்லாத அற்புதம் தமிழ்நாட்டில். முல்லைக்கு தேர் கொடுத்தான் வேல்பாரி வான்முகிலினும் புகழ் படைத்த உபகாரி கவி சொல்லுக்கு தலை கொடுத்தான் அருள் மீறி இந்த வள்ளலாம் குமணன் போல் வாழ்ந்தவர் வரலாறு. ஒன்றல்ல இரண்டல்ல தம்பி சொல்ல ஒப்புமை இல்லாத அற்புதம் தமிழ்நாட்டில். இதான் பா பாடலுடைய பொருளுக்கு போவோம். ஃபர்ஸ்ட் என்ன சொல்றார்? ஒன்றல்ல இரண்டல்ல தம்பி, ஒன்றல்ல இரண்டல்ல தம்பி சொல்ல ஒப்புமை இல்லாத அற்புதம் தமிழ்நாட்டில் அப்படின்னு. தமிழ்நாட்டை கூற இயலாத, அதுக்கு ஒப்பாக எந்த நாட்டையுமே என்ன செய்ய முடியாது, கூட கூற முடியாது, அதுக்கு ஈடாக இணையாக கூற முடியாது. அந்த அளவுக்கு சிறப்பு மிக்கது நம்முடைய தமிழ்நாடு. அதனுடைய சிறப்புகளை ஒன்றோ இரண்டோ அல்ல பல நூறு ஆகும் அப்படின்னதை அந்த பாடல் ஃபர்ஸ்ட் வரியில குறிப்பிடுகின்றார். அடுத்தது தென்றல் தரும் இனிய தேன் மணமும் கமிழும்.
தென்றல் வீசும் தென்றல்ல இன்சுவை இருக்கும், தேனினுடைய மனம் என்ன செய்யும், க கலந்து கமிழும் அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது செங்கனியும் பொன்கதிரும் தந்துதவும் நன்சை வளம். நன்சை வளம் எங்க இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீர் அதிகமாக இருக்கக்கூடிய இடத்துல தான் நன்சை நிலங்கள் காணப்படும். அப்படிப்பட்ட நன்சை நிலங்கள் தான் பொன்னிறம் போன்ற நெற்கதிர்கள் என்ன செய்யும், நெற்கதிர்கள் ந நிறைய தண்ணி இருக்கக்கூடிய நன்சை நிலத்துல தான் விளையும். இனிய கனிகள் கொண்ட மரங்களும் அங்கே நினைச்சிருக்கோம் நிறைந்து காணப்படும். இத்தகைய வளம் பொருந்திய நாடு தான் நம்முடைய தமிழ்நாடு. அதனால் தான் கனிகளையும் தானியங்களும் உண்டு தமிழ் மக்கள் பசி நீங்கி மகிழ்ச்சியோடு என்ன வாழ்ந்தனர் என்பதுதான் செங்கனியும் பொன்கதிரும் தந்துதவும் நன்சை வளம் அப்படின்னு குறிப்பிடுகின்றார். புரியுதா? அடுத்தது பாரு, பகைவென்று திறம்பாடும் திறம்பாடும் பரணி வகை. பரணி அப்படின்னா பரணி என்ற நூல் எதை குறிப்பிடுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா போர்க்களத்துல ஆயிரம் யானைகளை கொன்று வெற்றி பெற்ற வீரனுடைய சிறப்பினை புகழ்ந்து பாடும் நூல் தான் இது பரணி என்ற நூல். இது வந்து தொண்ணூத்தி ஆறு வகை சிற்றிலக்கியங்கள்ல ஒன்று. சிற்றிலக்கியங்கள் மொத்தம் எத்தனை? தொண்ணூத்தி ஆறு. அதுல ஒன்று தான் எது? பரணி. இப்போ பரணின்னா என்னது அப்படின்னா போர்க்களத்துல போர்க்களத்துல ஆயிரம் யானைகளை கொன்று வெற்றி பெற்ற வீரனுடைய சிறப்பினை சிறப்பித்து பாடும் பொருள் தான் பாடும் நூல் தான் எது? பரணி வகையாகும். அடுத்தது என்ன குறிப்பிடுகின்றார்? பரிப்பாடல், களம்பகங்கள், எட்டு தொகை. அடுத்த ஆழமான கருத்துக்களை நயங்களையும் கொண்டவை தான் எது? பரிப்பாடல், களம்பகம், எட்டு தொகை ஆகிய நூல்களை குறிப்பிடுகின்றார். பரிப்பாடல் அப்படின்னா எட்டு தொகை நூல்களில் ஒன்று. பரிப்பாடல் எட்டு தொகை நூல்களில் ஒன்று தான் எது? பரிப்பாடல். இது வந்து அகமும் புறமும் கலந்து என்ன காணப்படுகின்ற அற்புத நூல் தான் இது பரிப்பாடல். இது வந்து அத்தகைய பா இது என்னது வகைப்பாட்டு வகையை குறிக்கும் அத்தகைய சிறப்புடையது பரிப்பாடல். திருமால், செவ்வேல் ஆகிய தேவ வழிபாட்டு பாடல்களும் இதில் நிறைய என்ன செய்து காணப்படுகின்றன. மதுரை வைகை ஆற்றினுடைய இயற்கை காட்சி சிறப்புகளும் இந்த பாடலில் நம்ம பார்க்கலாம். புரியுதா? அதுதான் பரிப்பாடல். அடுத்தது களம்பகம் அப்படின்னா பல வகை மலர்களால் கட்டப்பட்ட கதம்ப மாலை. புரியுதா? கதம்ப மாலைன்னு கேள்விப்பட்டிருப்பீங்களா? பல வகையான மலர்களால் கட்டப்படுவது தான் என்ன சொல்லுவோம்? கதம்ப மாலை அப்படின்னு சொல்லுவோம். அதே போலதான் களம்பகம் அப்படின்னா பல வகை பாக்களால் ஆனதுதான் இது களம்பகம். வெண்பா, ஆசிரியப்பா, களிப்பா, வஞ்சிப்பா. பா எத்தனை வகைப்படும்? நான்கு வகைப்படும். வெண்பா, ஆசிரியப்பா, களிப்பா, வஞ்சிப்பா. அந்த நாலு வகை பாக்களும் அந்தாதி தொடையும் நூறு பாடல்களும் பாடப்படுவதா கலம்பகம் அதுவும் இடம்பெறுது. அடுத்தது எட்டு தொகை அப்படிங்கிறாரு. சங்க இலக்கியங்கள்ல முதன்மையான வாய்ந்த நூல் எது அப்படின்னா எட்டு தொகை. அந்த எட்டு தொகை நூல்கள் எதெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நற்றிணை, குறுந்தொகை, ஐங்கூர் நூறு, கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு, பதிற்று பத்து, பரிபாடல். திரும்ப ஒருக்க சொல்றேன், எட்டு தொகை நூலில் எதெல்லாம்னா நற்றிணை, குறுந்தொகை, ஐங்கூறு நூறு, கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு, பதிற்று பத்து, பரிபாடல். புரியுதா? நம்ம இதில் எட்டு தொகை நூலில் என்ன காணப்படும் அப்படின்னா எது முன்னோர் நம் முன்னோருடைய வாழ்க்கை வரலாறும் அவங்களுடைய வீரத்தையும் பற்றி என்ன செய்யும் சிறப்பாக அதில் குறிப்பிடப்படும். இதுதான் இந்த இதில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதை தான் குறிப்பிடாரு. பகைவென்ற திறம்பாடும் பரணி வகை செல்லும் பரிபாடல் கலம்பகங்கள் எட்டு தொகை வான்புகழ் கொண்ட குரலோடு அகமும் புறமும். வான் புகழ் கொண்ட குரலோடு, குரல் திருக்குறள், திருக்குறளை குறிப்பிடுகின்ற அப்புறம் தான் வளமான கருத்துக்களையும் புரியுதா வானளவு புகழ்பெற்று விளங்கக்கூடிய சிறப்பு மிக்க நூல் எது? திருக்குறள். அந்த திருக்குறளும் செம்பொருள் கண்ட தமிழ் சங்க இலக்கிய பெருஞ்செல்வம். புரியுதா? எதை குறிப்பிடுகின்றார்? அகப்பொருளையும் புறப்பொருளையும் எடுத்து கூறுகின்ற அகம்புறம் சார்ந்த சங்க நூல்கள் அதை குறிப்பிடுகின்ற இத்தகைய இலக்கிய பெருஞ்செல்வங்களை கொண்டதுதான் நம்முடைய சங்கத்தமிழ் அப்படின்னு சொல்றார். இத்தகைய இயற்கை பெருமைகளை கொண்டதான், இலக்கிய பெருமைகளை கொண்டதான் இது சங்க தமிழ் அப்படின்னு குறிப்பிடுகின்றார். புரியுதா? அடுத்தது என்ன குறிப்பிடுகின்றார் அப்படின்னா முல்லைக்கு தேர் கொடுத்தான் வேள்பாரி, வான் முகலினும் புகழ்படைத்த உபகாரி, கவி சொல்லுக்கு தலை கொடுத்தான் அருள் மீறி, இந்த வள்ளலாம் குமணன் போல் இந்த வள்ளலான் குமணன் போல் வாழ்ந்தவர் வரலாறு அப்படிங்கிறார். அதாவது இல்லாதவங்களுக்கு கொடுத்தலும் அந்த ஈகை குணத்தையும் அறிவில் சிறந்த புலவர்களுக்கு ஈவதும் கொடை குணம் கொண்ட ஒரு உயிருக்கு உதவுவதும் இது ஈகை அருட்குணத்தையும் பற்றி என்ன செய்கிறார் இதில் குறிப்பிடுகின்றார். ஃபர்ஸ்ட் என்ன சொல்றார்? முல்லைக்கு தேர் கொடுத்தான் வேள்பாரி. பாரி ஒரு நாள் மலை வளம் காண்பதற்காக என்ன செய்வார்? போவார். அப்படி போகும்போது ஒரு முல்லைக்கொடி என்ன செய்யும்? பற்றி படர்வதற்கு இடம் இல்லாமல் என்ன செய்யாது, அப்படியே காற்றில் அலைந்து அது தேர் முன்ன வதங்கி கிடக்கும். இதை பா பா அப்போது அந்த பக்கமாக பாரி என்ன செய்ய போகிற பாரி போகும்போது அதை பார்க்குறாரு. அந்த முல்லைக்கொடி தொற்றி கொள்வதற்கு இடம் இல்லாமல் அப்படியே வாடி ப படர்வதற்கு இடம் இல்லாமல் வாடி கிடக்கதை கண்டு தன்னுடைய தேரை என்ன செய்வார், அது பக்கத்தில் நிறுத்தி அந்த கொடியை எடுத்து அந்த தேரில் படர விடுவார். படர விட்டு அரண்மனைக்கு என்ன செய்வார், நடந்தே போவார். அதனை தான் என்ன சொல்லுவாங்க, முல்லைக்கு தேர் கொடுத்தான் வேள்பாரி என்று குறிப்பிடுகிறார் உடுமலையார். புரியுதா? அதை தான் இங்கே குறிப்பிடுகிறார், முல்லைக்கு தேர் கொடுத்தான் வேள்பாரி. அடுத்து வான்முகிலினும் புகழ்படைத்த உபகாரி. மழை பொழிகிறது நன்சை நிலத்தில் பெய்யுது, புன்சை நிலத்திலும் பெய்து, சோலையிலும் பெய்து, பா பாலையிலும் பெய்து. ஆம், அந்த இடத்தில் பெய்தால் பயன் கிட்டும், அந்த இடத்தில் பெய்தால் பயன் கிட்டாது என்று வேறுபாடு கருதாது மழை எல்லா இடத்துலையும் என்ன செய்யும், பெய்யும். இங்கே தான் பெய்தா மழை பயன் கிடைக்கும், இங்கே பெய்தா பயன் கிடைக்காது அப்படின்னு மழை என்ன செய்யாது, கருதாது. எல்லா இடத்துலையும் என்ன செய்யும், தன்னுடைய மழையை பொழியும். அது போலதான் பா இன்னார் இனியார் என வேறுபாடு கருதாமல் பொருள் கொடுப்பவன் மட்டுமின்றி அவன் அற்ப உயிரான ஓரறிவு கொண்ட முல்லை கொடிக்கு என கருதாது அதை பற்றி படர செய்து வைத்த தேரையே தந்தான். அந்த கொடை குணத்தாலும் மலை மேகத்திலும் சிறந்தவன் பாரி என்பதுதான் வான்முகிலினும் புகழ்படைத்த உபகாரி அப்படின்னு பச அதில் குறிப்பிடுகின்றார். புரியுதா? அப்போ அதில் என்ன சொல்றாரு, எது இது இப்போ இதுக்கு இதுக்கு கொடுத்தா இப்போ பயன் கிடைக்கும் அப்படின்னு கருதாம என்ன செய்யார் அவர், முல்லைக்கும் தன்னுடைய தேரை கொடுத்துட்டு போறாரு அந்த ஓர் உயிருக்கும். அது திரும்ப அவருக்கு ப உதவி மறு மறு உதவி செய்யும் அப்படின்னு எண்ணலை. புரியுதா? அப்படிப்பட்ட அந்த குணத்தை உடையவர் தான் யாரு, பாரிய. அதை தான் வான்முகிலினும் புகழ்படைத்த உபகாரி அப்படின்னு குறிப்பிடுகின்றார். அடுத்த பறை கவி சொல்லுக்கு தலை கொடுத்தான் அருள் மீறி இந்த வள்ளலாம் குமணன் போல் வாழ்ந்தவர் வரலாறு. முதிரை மலை நாட்டு மன்னன் தான் யாரு, குமணன். முதிரை மலை மாட்டு நாட்டு மன்னன் தான் யாரு, குமணன். அவன் புலவர்களுக்கு பொருளை வாரி வழங்கியவன். அவன் தம்பி ஆட்சியை கைப்பற்ற சூழ்ச்சி செய்தான். யாருடைய தம்பி? குமணனுடைய தம்பி. அதை அறிந்த பெருங்குணத்தினான குமணன் நாட்டை விட்டு க என்ன செய்கிறாரு, காடு வாழ் காடுக்கு போய் வாழ்றாரு. அந்நிலையில தான் குமணன் தலையை கொண்டு வருவதற்கு தங்க ப பரி தக்க பரிசு அளிப்பதாக தம்பி அறிவிக்கிறான். புரியுதா? தம்பியினுடைய தூ தம்பியினுடைய சூழ்ச்சியை அறிந்து அவர் நா நாட்டை விட்டுட்டு காட்டில் போய் வாழ்கிறாரு. அப்புறம் அவருடைய தம்பி என்ன செய்யறாரு, யாரு குமணனுடைய தலையை கொண்டு வராங்களோ அவங்களுக்கு தக்க பரிசு என்ன செய்வேனா தருவேன் அப்படின்னு சொல்றாரு. அச்சமயம் காட்டிலிருந்த குமணனை கண்டு தன் வறுமை தீர பொருள் தருமாறு புலவர் யார் வென்றார், பெருஞ்சித்திரனார் கேட்கிறாரு. ஏற்ற போய் குமணன்ட்ட போய். அப்போ அதற்கு குமணன் என்ன செய்யறாரு, காட்டில் வாழும் என்னிடம் பொருள் எப்படி இருக்கும்? காட்டிலே அவர் மறைஞ்சு வாழ்ந்துட்டு இருக்காரு, அவர்கிட்ட பொருள் எதுவுமே இல்லை. எனவே என்ன செய்யாரு? என் தம்பிக்கு என் தலைக்கு விலை வைத்துள்ளான், நீ என் தலையை அறிந்து கொண்டு சென்று என் தம்பியிடம் கொடுத்து என்ன செய்யுங்க, பொருள் பெறுங்க அப்படின்னு சொன்னான். நீ என்னுடைய தலையை அறுத்துட்டு போய் தம்பிகிட்ட கொடுங்க, தம்பி அதுக்கு என்ன செய்வார், தக்க பரிசு தருவார், அதை என்ன செய்ய வாங்கிடுங்க அப்படின்னு சொல்றார். புரியுதா? அதுக்கு தான் என்ன, அதை தான் என்ன சொல்றாங்க, கவி சொல்லுக்கு தலை கொடுத்தான் அருள் மீறி இந்த வள்ளலாம் குமணன் என பாடுகிறார் உடுமலையார். புரியுதா? அப்போ என்ன செய்ய, தன்னுடைய தம்பி தன்னுடைய தலையை கொண்டு போனால் அதுக்கு பரிசு கொடுப்பான் அப்படின்னதுக்கு பெருஞ்சித்திரனார் பொருள் வேண்டி வந்த போது தன்னிடம் இல்லை அப்படின்னு சொல்லாமல் தன் தலையை எடுத்துக்கொள்ளுமாறு தன்னுடைய எதை கொடுக்குறார், உடைவாளை புலவரிடம் கொடுக்குறாரு, தலையை வெட்டி கொண்டு போங்க அப்படின்னு சொல்லி. புரியுதா? அந்த அளவுக்கு வள்ளல் தன்னன் வல் தன்மை உடையவர் தான் யாரு, குமணன் அப்படின்னதை தான் இந்த பாடலில் குறிப்பிடுகின்றார். புரியுதா? அப்போ என்ன செய்யார், முல்லைக்கு தேர் கொடுத்தான் வேல்பாரி, வான் முகலினும் புகழ்படைத்த உபகாரி. இந்த ரெண்டு லைனை யாரை பற்றி குறிப்பிடுகிறது? வள்ளல் பாரியை பற்றி குறிப்பிடப்படுகிறது. அடுத்த ரெண்டு லைனு வந்து குமணன் பற்றி குறிப்பிடப்படுகிறது. க கவி சொல்லுக்கு தலை கொடுத்தான் அருள் மீறி இந்த வள்ளலாம் குமணன் போல் வாழ்ந்தவர் வரலாறு அப்படின்னு சொல்லி அதை குறிப்பிடப்படுகிறது. புரியுதா? இதை பொருள் புக்கில் பொருளை திரும்ப இருக்க வாசிக்கிறேன் பாரு. பாடலின் பொருள் பாரு. தமிழ்நாட்டின் பெருமைகளை கூறினால் அவை ஒன்றிரண்டல்ல பலவாகும். அவை வேறு எவற்றோடு இணை சொல்ல முடியாத விந்தைகளாகும். இங்கு வீசும் தென்றலில் தேன்மணம் கமழும், சுவைமிகு கனிகளும் பொன் போன்ற தனி கதிர்களும் விளை தானிய கதிர்களும் விளையும். தமிழ்நாட்டின் நன்செய் நிலவளமும் ஒன்றிரண்டு அல்ல பலவாகும். பகைவரை வென்றதை பாடுவது பரணி இலக்கியம். அத்தோடு இசைப்பாடலான பரிப்பாடலும் களம்பக நூல்களும் எட்டு தொகையும் வான்புகழ் கொண்ட திருக்குறளும் அகம்புறம் ஆகியவற்றை மெய்ப்பொருளாக கொண்ட பாடப்பட்ட சங்க இலக்கியங்களும் என தமிழின் இலக்கிய வளங்கள் ஒன்று இரண்டல்ல பலவாகும். முல்லைக்கு தேர்தந்து மலைமேகத்தை விட புகழ் பெற்றவன் வள்ளல் வேல்பாரி. புலவரின் சொல்லுக்கு தன் தலையை தர துணிந்தான் குமணன் வள்ளல். இவர்கள் போல் புகழ்பெற்று வாழ்ந்த வள்ளல்கள் வரலாறு ஒன்று இரண்டல்ல பலவாகும் அப்படின்னு குறிப்பிடுகின்றார். புரியுதா? அடுத்தது வந்து சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. அதில் பாரு, பகைவரை வெற்றி கொண்டவரை பாடும் இலக்கியம் நான் சொன்னேன். பகைவரை வென்ற ஆய யார் பாடுகின்றார்? எந்த நூல்? பரணி நூல். புரியுதா? அடுத்தது வானில் டேஸ் கூட்டம் திரண்டால் மழை பொழியும். எது? கருமேகம். அப்போ என்னது? முகில். வானில் முகில் கூட்டம் திரண்டால் மழை பொழியும் அப்படின்னு. அடுத்து இரண்டல்ல என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது இரண்டல்ல இரண்டு பிளஸ் அல்ல. புரியுதா? நாலாவது வரக்கூடிய தந்து உதவும் என்று சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது தந்து பிளஸ் உதவும். எழுதணுமா? தந்து பிளஸ் உதவும். அடுத்து ஒப்புமை பிளஸ் இல்லாத என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் ஒப்புமை இல்லாத. மூணாவது வரைக்கும் ஒப்புமை இல்லாத.
குறு வினாவிடை. தமிழ்நாட்டின் இயற்கை வளங்களாக கவிஞர் கூறுவன யாவை? தமிழ்நாட்டின் இயற்கை வளங்களாக கவிஞர் கூறுவன கொஸ்டின் வந்து எடுத்து எழுதிட்டு ஒரு மூணு பாயிண்ட். வீசும் தென்றலில் தேன் மணம் கமழும், சுவைமிகு கனிகள் விளையும், பொன் போன்ற தானிய கதிர்கள் விளையும். இந்த மூணு பாயிண்ட் எழுதுனா போதும். அடுத்த செகண்ட் ஒன், ஒன்றல்ல இரண்டல்ல இப்பாடலில் இடம்பெற்றுள்ள வள்ளல்கள் குறித்து செய்திகளை எழுதுக. ஒன்றல்ல இரண்டல்ல இப்பாடலில் இடம்பெற்றுள்ள வள்ளல்கள் அப்படின்னு போட்டு ரெண்டு பாயிண்ட். ஒன்று வந்து முல்லைக்கு தேரினை கொடுத்தான் வள்ளல் பாரி. செகண்ட் ஒன், புலவரின் சொல்லுக்காக தன் தலையே தர துணிந்தான் குமணன் வள்ளன். இந்த ரெண்டும் குருவினா விடை. அடுத்தது சிறுவினா விடை ஒன்றே ஒன்று இருக்கு. தமிழுக்கு வளம் சேர்க்கும் இலக்கிய வகைகளாக கவிஞர் கூறுவன யாவை? கொஸ்டின்லேயே ஃபர்ஸ்ட் ஆரம்பி. தமிழுக்கு வளம் சேர்க்கும் இலக்கிய வளங்களாக கவிஞர் கூறுவன பாயிண்ட் வச்சிருந்துக்கு. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், ஆயிரம் யானைகளை போர்க்களத்தில் கொன்ற பெரும் வீரனது வெற்றினை சிறப்பித்து பாடும் நூல் பரணியாகும். செகண்ட் பாயிண்ட், வளமான கருத்துக்களையும் நயங்களையும் கொண்டவை பரிபாடல். பரிபாடல், கலம்பகம், எட்டுத்தொகை ஆகிய நூல்களாகும். அடுத்த பாயிண்ட், வானளவு புகழ்பெற்று விளங்குவது திருக்குறள். அடுத்த பாயிண்ட், சிறந்த அகப்பொருளையும் புறப்பொருளையும் எடுத்து கூறுபவை அகம் புறமாய் அமைந்த சங்க இலக்கியங்கள். இத்தகைய இலக்கிய பெரும் செல்வங்களை கொண்டது தமிழ்.